ஐகானை தேர்வு செய்யவும். பொருத்தமான வாக்காளர்களின் விவரங்கள் திரையில் காட்டப்படும். ஒவ்வொரு வாக்காளரின் விவரமும் சுருக்கக்கூடிய அட்டையால் காண்பிக்கப்படும். பிளஸ் ஐகானை தேர்வு செய்வதன் மூலம் வாக்காளர் அட்டையை விரிவாக்கி பொருத்தமான தேடலை பார்க்கலாம். குடும்ப உறுப்பினராக சேர் உறுப்பினர்களை தேர்வு செய்த பிறகு குடும்ப உறுப்பினரை சேர் என்பதை தேர்வு. குடும்ப தலைவரை நியமிக்க குடும்பத்தில் சேர்க்க வேண்டிய உறுப்பினர்களை இணைத்த பிறகு அந்த குடும்பத்திற்கான தலைவரை நியமிக்க வேண்டும். திரையில் குடும்ப தலைவர் என்பதற்கு அருகில் கீழ் தோன்றும் பட்டியலை தேர்ந்தெடுத்தால் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் பெயரும் தோன்றும். அதில் ஒரு வாக்காளரை தேர்வு செய்தால் அவர் அந்த குடும்பத்தின் வாக்கப்பட்டது என்ற செய்தி திரையில் தோன்றும். குடும்ப குழுவை உருவாக்கி சேமித்தால் மட்டுமே திருத்துக மற்றும் வினாப்பட்டியல் தோன்றும். வாக்காளர் விவரங்களை சரிபார்த்து தேவையான திருத்தங்களை வாக்குச்சாவடி.
இருந்தாலும் ஒரு மூணு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். அதில் இருக்கிறதுல ஃபர்ஸ்ட் அந்த ஆப்பில் வந்து லாகின் பண்ணிட்டோம்னா குறிப்பிட்ட உங்கள் பூத்துடைய வாக்காளர்கள் எல்லாமே அதில் வந்துடும். அந்த வச்சு குடும்ப குழுக்களை உருவாக்கி அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு யார் தலைவர்ன்றதை நம்ம மென்ஷன் பண்ணணும். அந்த செலெக்ஷன் இருக்கும். அதுல அந்த ஃபார் எக்ஸாம்பிள் நாலு பேர் இருக்காங்கன்னா அதுல ஒருத்தர் தலைவர், குடும்ப தலைவராக போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு திருத்துகன்னு ஒரு ஆப்ஷன் வரும், வினாப்பட்டியல்னு ஒரு ஆப்ஷன் வரும். திருத்துக எதுக்காக இருக்குன்னா, இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தெரு பேர் இருக்கும், ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் நேம் இல்லாம உங்களுக்கு டோர் நேமும் ஒரே நேமா இருக்கும். அந்த ஒரே நேமா இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம சூஸ் பண்ணி எடுக்கும்போது நம்மளுக்கு டிஃபிகல்ட்டா இருக்கும். நிலையெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் கம்பீரமா நம்ம ஆட்சி நடத்திட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் எடுத்து சொல்லி இருபத்தி ஆறுலயும் நீங்க உங்களோட பயணிக்கணும்னு நான் உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி
பூத்தில் இருக்க எல்லார்கிட்டையும் தோக்கணும்.
கண்ணகி நகர் தானே? பண்ணிடலாம்ண்ணா, பண்ணிடலாம்.
கொடுமையான நீட், இதுல இருந்து தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மாணவர்களையும் பாதுகாக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா, ஆமா.
டெல்லியோட அதிகாரத்துக்கு அடிபணியாம தமிழ்நாட்டோட உரிமையை காக்க முதலமைச்சர் தான் நம்ம மாநிலத்தை ஆளணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாமா, கண்டிப்பாண்ணே.
இது எல்லாம் சாத்தியமாகணும்னா நிலையான ஆட்சி தர்ற அனுபவம் மிக்க நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டுமே முடியும்னு நீங்க நம்புறீங்களா?
ஆமாண்ணே.
அப்படின்னா நம்ம மாநிலத்தோட கோடிக்கணக்கான குடும்பத்தோடு நீங்களும் உங்க குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற முழக்கத்துக்கு கரம் சேர்க்க விரும்புறீங்களா?
ஆமாமா, கண்டிப்பாண்ணே.
எல்லா கேள்விக்கும் ஆமான்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி அக்கா.
மொபைல்லையும் இப்பயே டவுன்லோட் பண்ணிடுங்க. இப்பயே டவுன்லோட் பண்ண ஒரு டூ மினிட்ஸ் டைம் இருக்கு, இப்போ டவுன்லோட் பண்ணுங்க. மக்களுடன் ஸ்டாலின். நம்மளுடைய ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர்கள்லாம் போயிட்டு எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு IT wing நிர்வாகிகள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சந்தோஷ் போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. பிடிஏ எல்லாருமே வந்து மக்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ண சப்போர்ட் பண்ணுங்க.
பிடிஏ வந்து கம்பல்சரி இந்த ஆப்பை இப்பயே இன்ஸ்டால் பண்ணிடணும். இன்ஸ்டால் மக்களுடன் ஸ்டாலின்.